அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். ஹஜ் பெருநா வந்துடுச்சு. நம்ம எல்லாம் இப்ராஹிம் நபியை பற்றியே பேசிக்கிட்டு இருப்போம். இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபியெல்லாம் மறக்க முடியாது. அவங்களை கொண்டு தான் ஹஜ் பெருநாவே வந்துச்சு. இந்த உலகத்தவருக்கு ஏகத்துவ கொள்கைகளை மிக அழகாக தனது சொல்லாலும் செயலாலும் எடுத்துக்காட்டிய மாபெரும் நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவங்க வந்து ஈராக் நாட்டில் ஹவுரான் என்ற ஊரில் பிறந்தாங்க. இவங்க வந்து இவங்களை அல்லாஹ் தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டான். இவங்களை வந்து இவங்கள்ட்ட அதிகம் அதிகமாக அல்லாஹ் பேசியிருக்கிறாங்க. அதனால அல்லாஹ் அந்த தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டான். இவங்க சின்ன வயசுலேருந்தே இவங்க வந்து இறை சிந்தனையில் ஈடுபடுறாங்க. உருவம் இல்லாததான் இறைவன் அப்படின்னு இவங்க ஈடுபடுறாங்க. இவங்களோட பெருந்தன்மையும் விருந்தோம்பலும் வல்லத்தன்மையும் மிக பிரசித்தி பெற்றவை. இவங்க விருந்தினர்கள் இல்லாமல் ஒரு நாளும் உணவு உண்ண மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு விருந்தினர்களை உபசரிச்சிருக்காங்க. ஆனால் நம்மளாம் இப்போ என்ன செய்கிறோம்? விருந்தாளிகள் வந்தால் ரொம்ப கணக்கு பார்க்குறோம். சிட்டிலலாம் இப்போ ரொம்ப மோசமாக இருக்காங்க. டீக்கு கூட கணக்கு பார்க்குறாங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்? தாய் மனைவி மக்கள், தாய் தகப்பன் மனைவி மக்கள், அதுக்கு அடுத்து உறவினர்கள்ங்கிறான். அதுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்காங்க உறவினர்கள். ஆனால் மனைவி மக்களோட நிப்பாட்டிக்கிறாங்க. உறவினர்களுக்காக ஒரு ஒரு நூறுரூபா கூட செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஆட்டோ பிடிச்சி நூறுரூவாய்க்கு அனுப்புறது, அவங்களுக்காக டீ சாப்பாடு வைக்கிறது, இந்த மாதிரி நூறுரூவா கூட ச செலவு பண்ணாக்க கணக்கு பார்க்குறாங்க. அல்லாஹ் விருந்தாளிகள் வந்தால் ரஹமத்துடைய மலக்குமார்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றுக்கு பத்து ஆண்டவன் கொடுப்பான். உங்களுக்கு அதிக பணம் வேணுமா? நீங்கள் இருந்த பணமும் செலவாயிருச்சுன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. இருந்த பணத்துக்கு மேலே மலக்குமார்கள் கொடுத்துட்டு போவாங்க. இது மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க வந்தால் செலவாயிருமே, பணம் போயிருமே அப்படின்னு எல்லாம் கணக்கு பார்க்குறாங்க. இஸ்லாமிய அறிவு கம்மியாக இருப்பதால் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் விருந்தாளிகள் வந்தால் உங்கள் பணம் செலவாகாது. ஆண்டவன் அதற்கு தனியாக பணம் கொடுக்கிறான். மலக்குமார்களை அனுப்பி இரணம் இரணம் கொடுக்கிறான். யாருமே விருந்தாளிகள் வந்தால் கணக்கு பார்க்கக்கூடாது. நபி காலத்தில் எப்படி அவங்க நபி செஞ்சிருந்தாங்களோ அதைத்தான் நம்ம பின்பற்றணும். கடுகு போல் சிறுத்த மனம் கொண்டவர், தன் பெண்டு தன் பிள்ளை என்று இருப்பவர்கள் கடுகு போன்ற சிறுத்த மனம் கொண்டவர்கள். அப்படி இல்லாமல் தன் பெண்டு தன் பிள்ளை அப்படின்னு நிப்பாட்டிக்காமல் உறவினர்களையும் அனுசரித்து வாழ கற்றுக்கணும். நல்லா பேசுகிறாங்க, பழகுறாங்க, ஆனால் பைசா செலவு பண்ணணுன்ற கணக்கு பார்க்குறாங்க. ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதில் கடைசியில் யாருக்கு வச்சுட்டு போகிறாங்க? லட்ச லட்சமாக பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு. உறவினர்களுக்கும் செலவு பண்ணால் தான், இல்லாட்டா அல்லாட்ட கேள்வி கணக்கெலாம் இருக்குது.
இப்படி நான் இப்படிலாம் நபி வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. விருந்தினர்களை விருந்தினர்கள் இல்லாமல் உண்ணாமல் அவங்க விருந்தினர்களோட தான் உணவுன்றதை பழக்கமாக வச்சு காமிச்சிருக்காங்க, நடைமுறையில் நடந்து காமிச்சிருக்காங்க. இவங்க வந்து நூஹு நபியின் ஐந்தாவது தலைமுறையாகும். நூஹு நபியோட தலைமுறையில் தான் இவங்க வந்தவங்க. இவங்க சின்ன வயசுலேயே இறை சிந்தனையில் ஈடுபடுறாங்க. சூரியன் சந்திரன் படைச்சிருக்குமோ, உலகத்தை படைச்சிருக்குமோ அப்படின்னு ஈடுபடுறாங்க. ஆனால் தோன்றி மறையக்கூடியது இறைவனாக இருக்க முடியாது. அது தோன்றிட்டு மறைஞ்சிருது, அது எப்படி இறைவனாக இருக்க முடியும் அப்படின்னு சிந்திக்கிறாங்க. அவங்க பிறந்த ஊரில் விக்கிரக ஆராதனை சிலையை கும்பிட்றவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் அவங்க பிறக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் பிறக்கிறாங்க. ஆசர் என்பவருக்கு மகனாக பிறந்தாங்க. அவங்க வந்து சிலைகளை நிறைய செஞ்சு செஞ்சு வீட்டில் வச்சு விற்கிறவராக இருந்தார். கோயில் பூசாரியாகவும் இருக்கிறாரு. அவரோட பையனை அவங்க பிறக்கிறாங்க. ஆனால் சிலைகளை கும்பிட மாட்டாங்க, வணங்க மாட்டாங்க. ஏகன் அல்லாவுக்கு உருவம் கிடையாது, அவன் தான் க உலகத்தை படைச்சான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு அலைவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் சந்திர தேவனுக்கு கோயில் கட்டி அந்த சந்திர தேவன் தான் உலகத்தை காத்து வருது, காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க எல்லாரும். திருவிழா ந நடக்குது. ஒரு நாள் இரவு திருவிழா நடக்குது சந்திர தேவனுக்கு. அப்போ எல்லாரும் திருவிழாக்கு நபியை கூப்பிடுறாங்க, நீங்களும் வாங்க அப்படின்ட்டு. திருவிழாக்கு போகிறாங்க. நான் வரல, நான் அல்லாவை தான் வணங்குவேன், இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் வரமாட்டேன், சிலையை கும்பிடுற இடத்துக்குலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு தந்தைகிட்ட சொல்லிடுறாங்க. ஊரில் ஒருத்தர் பாக்கியில் எல்லாம் திருவிழாக்கு பண்ணுறாங்க. இப்ராஹிம் நபி மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. இப்ராஹிம் நபி யோசிக்கிறாங்க, என்னடா இது இவங்க சிலைகளை வணங்கிட்டு இருக்காங்க, அல்லாஹ் வணங்க சொன்னால் மாட்டேங்கிறாங்க, இறைவன் தான் உலகத்தை படைச்சான்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. எல்லா சிலையும் வெட்டி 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 விட்டுறாங்க. கோடாரியை வச்சு எல்லா சிலையும் வெட்டிட்டு ஒரே ஒரு சிலையை மட்டும் மிச்சம் வைக்கிறாங்க. அந்த சிலையின் தலையில் அந்த கோடாரியை தொங்க போட்டுடுறாங்க. தொங்க போட்டு அவங்க பாட்டு வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ வந்து தந்தை திரும்பி வராரு, திருவிழாக்கு போயிட்டு திரும்பி வராரு. வந்து பார்க்கும்போது என்ன ஒரு சிலையும் காணோம், இதெல்லாம் யார் வெட்டினா அப்படின்னு கேட்குறாங்க. நான்லாம் வெட்டலை, எனக்கு தெரியாது, நான் பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. அப்படின்டா வந்து யார் கையில் கோடாரி இருக்குமோ அவங்ககிட்ட போய் கேளுங்க, அவங்க தான் வெட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பெரிய சிலை கை தலையில் கோடாரி இருக்குது, அது எப்படி வெட்டும், அது இறங்கி வருமா, நடக்குமா, கால் இருக்கா, வாய் பேசாது, கேட்காது, பார்க்காது, அது எப்படி வந்து எல்லா சிலையும் வெட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தெரியுது இல்லை, எதை தன்னால் எதுவுமே முடியாது. அந்த முடியாத ஒன்று ஒரு கல் வந்து எப்படி உலகத்தை படைச்சிருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க, அதை போய் கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவங்க இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு தந்தை விட்டுடுறாங்க.
அப்போ வந்து இந்த செய்தியெல்லாம் ஊருக்குள்ளே பரவுது. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, நபி தான் சிலையெல்லாம் வெட்டினாங்க, சாமி குத்தாயிரும் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. அப்போ வந்து மன்னர் நம்ரூதிட்ட கொண்டு போய் விட்டுடுறாங்க நபியை. இவர் வந்து சிலையெல்லாம் வெட்டிடுறாரு, ஒரே கடவுளை கடவுளை வணங்காதீங்க, ஒரே இறைவன், உருவம் இல்லாத இறைவன், அல்லாஹ் தான் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து மன் மன்னர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அந்த மன்னர், கொடுங்கோல் மன்னர் என்னாச்சுண்டா, நானே இறைவன், என்னையே எல்லாம் வணங்குங்கன்னு சொல்கிறவனா இருந்தான். அவன் எல்லாத்தோட மேலே சந்திரதேவர் கோயிலுக்கே போதும், என்னையே எல்லாம் வணங்குங்க அப்படின்னு சொல்கிற கொடுங்கோல் மன்னனாக இருந்தான். நான் தான் உலகத்தை படைச்சேன் அப்படின்னு சொல்கிறவனா இருந்தான். அப்போ வந்து இப்போ நபி கேட்குறாங்க, யா யார் உலகத்தை படைச்சா? நான் தான் படைத்தேன் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மன்னர் கேட்குறாரு, அல்ல நல்லா தான் படைத்தான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அவனுக்கு உருவம் கிடையாது, அவன் எல்லா இடத்துலையுமே இருக்கான், அவனுக்கு உருவம் கிடையாதுங்கிறான். அப்போ மன்னர் கேட்குறாரு, உங்கள் அல்லா என்னென்ன செய்கிறான், உங்கள் அல்லா என்னென்ன செய்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அல்லாவா உயிர் கொடுக்குறான், உயிர் எடுக்கிறான், எல்லா ஜீவராசி ஜீவராசிகளுக்கும் உயிர் கொடுத்து உயிர் உண்டாக்குறான், ஒரு நாள் மரணிக்க செய்கிறான், இது ரெண்டையும் அல்லாஹ் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நான் கூட தான் உயிர் கொடுப்பேன், உயிர் எடுப்பேன், என்னாலேயும் தான் அது முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா செஞ்சு காமிங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு காவலாளியை கூப்பிட்டு, ஒரு காவலாளியை நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு காவலாளியை ஒரே வெட்டு வெட்டி மரணிக்க செய்கிறான். இது மாதிரி நான் ஒருத்தனுக்கு உயிர் கொடுத்துட்டேன், ஒருத்தனை மரணிக்க செஞ்சுட்டேன். இப்படி அல்ல, உருவாக்க வேண்டும், ஒரு உயிரை உருவாக்க வேண்டும், உருவாக்கி அதுக்கு உயிர் கொடுக்க வேண்டும், அதை உங்களால் செய்ய முடியுமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்றான். அதுக்கப்புறம் வந்து சரி அதை விடுங்க, வேற அல்லாஹ் என்னென்ன செய்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ் வந்து கிழக்க சூரியனை உதிக்க செய்கிறான், அதை நீங்கள் மேற்க உதிக்க செய்யுங்க, உங்களையே இறைவன் நான் நம்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்ராஹிம் நபி சொல்கிறாங்க, கிழக்க உதிக்கிற சூரியனை மேற்க உதிக்க செய்யுங்க, நான் உங்களையே இறைவன் அப்படின்னு நம் நம்புகிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது எப்படி என்னால் முடியும்? அது வானத்துலலாம் இருக்குது சூரியன், அதை போய் நான் எப்படி மேற்க உதிக்க செய்ய முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து உன்னால் ஒன்றும் முடியாதில்லை, அப்போ எப்படி நானே இறைவன் சொல்வீங்க? அக்கிரமக்கார நம்ருதை வாத திறமையால் வாயடிக்கை செய்தார்கள் இப்ராஹிம் நபி. நம்ருதின் சூழ்ச்சி எதுவுமே பலிக்கலை. அவன் ஒன்றுனா செஞ்சு காமிக்கிறான், எதுவுமே பலிக்கலை. உடனே நம்ருது என்ன பண்ணுறான், இவனை கொண்டு நெருப்பில் போடுங்கப்பா, இவன் விட்டா இவன் இப்படியே பேசிக்கிட்டே இருப்பான், எல்லாரையும் அல்லாஹ் வணங்குங்க அல்லாஹ் வணங்குங்கன்னு சொல்வார், இவன் நெருப்பில் கொண்டு பொசிக்கிருங்க போட்டு அப்படின்ட்டு உத்தரவு போடுறார். உத்தரவு உத்தரவு போட்டோன்னே நபி எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஊர் ஊரின் எல்லையில் ஒரு நிறைய நெருப்பு மூட்டப்பட்டிருக்கு. தக தகன்னு நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. எங்கப்பா அதிகபட்சமாக நிறைய பெரிய நெருப்பு குழி தோண்டப்பட்டு அங்கே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அதில் இப்ராஹிம் நபியை வீச போகிறாங்க. அப்போ வந்து இப்ராஹிம் நபி துவா கேட்குறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ், இந்த அக்கிரமக்கார கும்பல்லேருந்து என்னை காப்பாற்று, இந்த நெருப்பு வந்து குளிர்ச்சி தரும் பூஞ்சோலையாக எனக்கு மாற்றி வச்சிரு அப்படின்ட்டு அல்லாட்ட துவா கேட்குறாங்க. அல்லாஹ் வந்து தன்னுடைய நபியை காப்பாற்றி விட்டான். மலக்குமார்களுக்கு ஏவி தன் ரெக்கையை விரித்து அதை பூஞ்சோலியாக மாற்றிருங்க, குளிர்ச்சி தரும் பூஞ்சோலியாக மாற்றிருங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், மலக்குக்கு ஏவினான். உடனே மலக்குமார்கள் ரெக்கையை விரித்து அது பூஞ்சோலியாக மாற்றிட்டாங்க. இப்ராஹிம் நபி அதில் வீசப்படுகிறார். வீசப்பட்டோடனே இப்ராஹிம் நபி அதில் அமர்ந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் இப்ராஹிம் சிரிக்கிறார், இப்ராஹிம் சிரிக்கிறார் அப்படிங்கிறாங்க. அவங்க நெருப்பு சுட்டா தானே அவங்க வந்து வேதனைப்படுவாங்க, கத்துவாங்க. ஆனால் நெருப்பு தான் சுடலையே, பூஞ்சோலையில உட்காந்துருக்காங்க. வெளியில் உள்ளவங்க பார்வைக்கு மட்டும் நெருப்பு எரியிற மாதிரி தெரிகிறது, ஆனால் நபிக்கு அது பூஞ்சோலை. அப்போ வந்து எல்லாரும் இவன் சூழ்ச்சி பண்ணிட்டான், ஏதோ சூனியம் வச்சு தான் இந்த நெருப்புலேருந்து இவன் தன்னை காப்பாற்றிக்கிட்டான், அப்போ கூட அல்லாஹ் இருக்கான் அப்படிங்கிறத அவங்க நம்பலை. ஒவ்வொரு நாள் செஞ்சு காமிச்சா கூட அந்த ம மக்கள் நம்புகிற மாதிரி இல்லை. வந்து சூ சூனி சூனியம் பண்ணி தான் நெருப்புலேருந்து காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க எல்லாரும். அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த கொடுங்கோல் ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு கொசுப்படி அனுப்பி எல்லா மக்களுக்கும் கொசுவை கடிக்க வைக்கிறான். பல்லாயிரக்கணக்கான அதில் மடிஞ்சு போயிடுறாங்க. பல்லாயிரக்கணக்கான கொசு கடிச்சு கடிச்சு எல்லாம் மடிஞ்சு போயிடுறாங்க. கொடியோ நம்ருதையும் ஒரு கொசுவே அழித்தது. கொடியோ நம்ருதை என்ன செஞ்சிச்சு, ஒரு கொசு வந்து அழிச்சிட்டு அந்த படை அந்த அந்த உலகத்தில் உள்ள நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து நபிக்கு உத்தரவு போடுறான், இங்கே மனைவி சாராவுடன் பலஸ்தீனுக்கு கொ சென்று குடியேறி விடுங்கள், பாலஸ்தீனுக்கு சென்று விடுங்கள் அப்படின்ட்டு பாலஸ்தீனுக்கு சென்று குடியேறுறாங்க. இவங்களுடைய எண்பதாவது வயதில் தான் கத்னா செய்யப்பட்டார்கள். முத முதல்ல கத்னா வந்ததும் நபி இப்ராஹிம் நபி காலத்தில் தான். எண்பத்தி ஆறாவது வயதில் இஸ்மாயிலை பெற்றெடுத்தார்கள். எண்பத்தி ஆறாவது வயசுல தான் இப்படி இஸ்மாயிலே பிறக்கிறாங்க அவங்களுக்கு. அவ்வளோ நாள் கழிச்சு வாரிசு இல்லாமல் இருந்து அல்லா விட்டு அழுது அழுது துவா கேட்டு எனக்கு ஒரு வாரிசை கொடு அல்லா, வாரிசை கொடு அல்லான்னு சொல்லி அதுக்கப்புறம் எண்பத்தாறாவது வயதில் இஸ்மாயில் நபி அல்லா ஹாஜரா மூலம் இஸ்மாயில் நபியை பிறக்க வைக்கிறாங்க அல்லா. இவர்களது நூற்றி ஐம்பதாவது வயதில் தான் தலைமுடி நரைத்தது. இவங்களுக்கு நூற்றம்பது வயசு இருக்கும்போது தான் முடி நரைச்சிச்சு. மொத மொத முடி நரை நரைத்தது காலம் இப்ராஹிம் நபி காலத்தை தான் மொத மொத அறிமுகப்படுத்தப்பட்டதே முடி நரை வந்தது. அப்போ தலையெல்லாம் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு. நபி சொல்கிறாங்க, என்ன முடி திடீர்னு வெள்ளையாக இருக்குன்னு பயந்துடுறாங்க. பயந்து அல்லாட்ட துவா கேட்குறாங்க, யாரெல்லாம் இது என்ன திடீர்னு என் முடியெல்லாம் வெள்ளையாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, வயசானால் நரைக்கும், அறிவின் முதிர்ச்சியின் எதிரொலி இது. அறிவு முதிர்ச்சியானா இப்படி நரைக்கும், பயப்படாதீங்கிறாங்க. அறிவின் முதிர்ச்சியா, உனக்கு அறிவு அதிகமாயிடுச்சு அதனால தான் இப்படி நரைச்சிருக்கு. அறிவு அதிகமான நரைக்குமா, அப்படின்னா எனக்கு நிறைய நரைக்கட்டும் அல்ல அப்படின்ட்டு துவா செய்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படி சொன்னால் எல்லாம் என்ன செய்வாங்க? அறிவின் முதிர்ச்சியாவது மண்ணாங்கட்டியாவது, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, முடி நரைக்காமல் இருக்கணும், முடி கருப்பாக இருக்கணும் அப்படி தான் அல்லாட்ட கேட்பாங்க எல்லாரும். ஆனால் நபி எனக்கு நிறைய நரைக்கணும் அப்படின்னு துவா கேட்டாங்க. இப்போல்லாம் முடி நரைக்கிறதுக்கு எல்லாம் டை அடிக்கிறாங்க. டையெல்லாம் அடிக்கக்கூடாது இஸ்லாத்தில். பெயிண்ட், அது ஒரு பெயிண்ட்டு தான். அந்த பெயிண்ட் வந்து முடியெல்லாம் நல்லா ஒட்டிக்கும், அது ஒழு ஒழு சேராது. ஒழு சேராட்டி தொழுகை சேராது. எல்லாம் டை அடிக்கிறதை விட்டுட்டு இயற்கையான முறையில் மருதாணி, கருவேப்பிலை இந்த மாதிரி இயற்கையான முறையில் தடுக்கலாம். முடி நிறைய கருப்பாக மாற்றலாம். ஆனால் டை அடிக்கக்கூடாது. நமது சமூக முஸ்லீம் என நபி காலத்தில் தான் பெயர் வந்தது. நம்ம சமூகத்துக்கு முஸ்லீம் பா அப்படின்னு பெயர் வந்ததே இப்ராஹிம் நபி காலத்தில் தான். லுங்கி அணிவது, லுங்கி அணிகிறாங்க முஸ்லீம்கள்டா லுங்கி அணிவாங்க அப்படிங்கிறதும் இப்ராஹிம் நபி காலத்தில் தான் வந்தது. ஹஜ் செய்வது, குர்பானி கொடுப்பது, அல்லாஹ்க்காக ஒரு வீட்டை கட்டுறபடி அல்லாஹ் ஏவினான். ஒரு சின்னதாக கஅபத்துல்லா கட்டுறாங்க இஸ்மாயில் நபியோட துணையோடு. குர்பானி வந்தது. குர்பானி குர்பானி கொடுக்கறதுக்கும் இஸ்மாயில் நபி அறுத்து பலியிடுற மாதிரி கனவு கொண்டாங்க. அப்புறம் அல்லாஹ் வானத்தேது ஒரு ஆட்டை இறக்கி அதை குர்பானி கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாமே நபி காலத்தில் தான் வந்துச்சு. ஒரு கல்லின் மேல் நின்று அவர்கள் கட்டினாங்க. அந்த கல் பேர் தான் மக்காம இப்ராஹிம்ட்டு இன்றைக்கும் அந்த கூண்டு கட்டி பாதுகாத்து வர்றாங்க. இப்போ மக்காம இப்ராஹிம் ஹஜ்ஜுக்கு போகிறவங்களாம் அதை பார்த்துருப்பாங்க. மக்காம இப்ராஹிம்ட்டு ஒரு கூண்டுக்கு அது அந்த கல் இப்ராஹிம் நபி ஏறிண்டு கஅபத்தில் கட்டின கல்லை இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க. இவர்கள் தன் தன்னுடைய நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வயதில் காலமானார்கள். சிரியாவில் காலமானார்கள். அங்கேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இவங்க வந்து அல்லாஹ் வந்து தி திருமறையில் சொல்கிறான், முகம்மதே உன் வழியில் இப்ராஹிமை பின்பற்று, அவர் இணை கற்பிப்பவராக ஆகிவிடவில்லை என நாம் உமக்கு தூது அறிவித்தோம். அல் குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூணாவது வசனம் என்று அல்லாஹ் வந்து நபிக்கு தூது அனுப்பியிருக்கான். இப்ராஹிம் வழியை நீங்கள் பின்பற்றுங்க, அவங்க என்றைக்குமே இணை கற்பிப்பவராக இருந்ததில்லை. மக்கள்கிட்டலாம் அல்லாஹ்வை வணங்குண்டு கொள்கையை நல்லா விசாலமான முறையில் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே நாம் அவர்கள் வழிமுறைகளையும் பின்பற்றி லுங்கி அணிபவராகவும் குர்பானி கொடுப்பவராகவும் ஹஜ்ஜு கிரியை நிறைவேற்றுபவர்களாகவும் ஆகிவிடுவோம். இப்போ நான் முஸ்லீம்னா எங்கே லுங்கி கட்டுறாங்க? நிறைய பேர் வேட்டி கூட கட்டுறாங்க. வேட்டிலாம் வந்து ஒரு பக்கம் திறந்துருக்கும், அப்படியே தெரியும் கால்லாம். வேட்டி அணியக்கூடாது, லுங்கி தான் அணியணும். முஸ்லீம்னாலே லுங்கி அணியணும். ஹிந்துக்கள் தான் வேட்டிலாம் அணிவாங்க. வேட்டி அணிவதெல்லாம் விட்டு விட்டு லுங்கி அணிவது, குர்பானி கொடுப்பது, வசதி உள்ளவர்கள் குர்பானி கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது. எவ்வளோ பேர் வசதியாக இருக்காங்க, ஆனால் ஹஜ்ஜுக்கு போக மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு மார்க்கத்தோட சட்டத்திட்டங்கள் தெரிய மாட்டேங்குது. ஹஜ்ஜு செய்யணும், அல்லாட்ட போய் பதில் சொல்லணும். வசதி இருந்துச்சு நீ ஏன் ஹஜ்ஜு செய்யலை அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். ஹஜ்ஜு செய்வது ஆகிய கடமைகளை நாம் நிறைவேற்றவர்களாக ஆகிவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.